Mahanadhi சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நைட் டைம்ல தூங்க போறதுக்கு முன்னாடி நீயே சொல்லிடுமா யார் யார் எங்க படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா நான் போய் ஏதாச்சும் ஒரு ரூம்ல படுத்தனா நீ மட்டும் புருஷனோட பெரிய ரூமா எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கங்கா அக்கா சண்டைக்கு வருவா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கங்காவுக்கு கோபம் வருது. நீ அப்படித்தானே சொல்லுவ அப்படின்னு மறுபடியும் நம்ம காவேரி சொல்ல, அதுக்கப்புறம் சாரதா வந்து ஏண்டி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இப்போ நீங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு நினச்சா, ஆனால் என்னடானா இப்போவே இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கும் ஒரு இடத்துல போய் படுங்கடி அப்படின்னு திட்டி அனுப்பி விடுறாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா காவேரி அவங்க அப்பா ஃபோட்டோவுக்கு சூடை ஏற்றி கும்பிட்டுட்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக கிளம்பும் போது இன்னொரு ஃபேமிலி அங்கே வந்து நிற்கிது. வந்து நின்ன உடனே இதுவும் நம்ம வீடு தான் வா அப்படின்னு சொல்லி உள்ளார கூப்பிடுறாங்க அந்த புதுசாக வந்தவங்களோட அம்மா. ஸோ அவங்களும் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. ஆமாம் நீங்கள்லாம் யார், எதுவுமே சொல்லாமல் நீங்கள் மாட்டுக்கு உள்ளார வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு சொல்லி vijay கேட்க, இருப்பா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள்லாம் கத்தார்லேருந்து வரோம், அதாவது வெளிநாட்டிலேருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் உன் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இந்த மாதிரி நம்ம காவேரியோட அப்பாவோட இரண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன வேணும்னே பணம் பறிக்கிறதுக்காக இங்கே வந்து ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்ன உடனே, அவர் செத்தப்பவே நாங்களும் வந்திருக்கணும், அப்போ எங்களால் வர முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படியே வாக்குவாதம் பெருசாக போகுது. நம்ம vijay வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க மனைவிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது அப்படின்னு உடனே ஃபோனை எடுத்து காமிக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியோட அப்பா அவங்களும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. இதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ இருக்கிற ஏஐ டெக்னாலஜியில் எப்படி வேணுமானாலும் ஃபோட்டோவை க்ரியேட் பண்ணலாம்ல, கண்டிப்பாக இதெல்லாம் வந்து சாட்சியை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சாட்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.